வணக்கம். கா. நிவேதா, அன்னை மகளிர் கல்லூரி. முற்சங்கம் கூட்டி முதுபுலவர் தமை கூட்டி சொற்சங்கமாய் சுவை கூட்டி அற்புதங்கள் எல்லாம் அமைத்து தருகின்ற பெருமாட்டி, வேண்டுகின்ற பொழுதெல்லாம் விளைகின்ற நுத்துளம், தோன்றுகின்ற பொழுதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழ் என் தாய் தமிழை வணங்கி உரை துவங்குகின்றேன். முத்தமிழ் தாய்க்கு முத்தான முதற்கண் வணக்கங்கள். அவையில் வீற்றிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு மறுகண் வணக்கங்கள். விவசாயிகளை கௌரவப்படுத்துற விதமாகவும் விவசாயத்தை பெருமைப்படுத்துற விதமாகவும் இப்படி ஒரு விழா நடக்கிறத பார்த்தா பிரமிப்பா இருக்கு. விவசாயிகள் பின்தங்கி போயிட்டு இருக்காங்க, விவசாயம் அழிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்ற நிலையில இப்படி ஒரு நிகழ்வு மெய் சிலிர்க்க வைக்குதுன்னு சொல்லலாம். இளைஞர்களை விவசாயம் செய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த நிகழ்வு அப்படின்னு நினைக்கும் பொழுது சந்தோஷமா இருக்கு. இளைஞர் சக்தி பெரும் சக்தி அப்படின்னு நம்ம நாடு நம்ம நாடு. அதனால தான் இளைஞர்களை விவசாயத்துக்கு அழைக்கிறோம். இளைஞர்கள் விவசாயத்துக்கு வந்தா அப்படி என்ன மாற்றம் நிகழ்ந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இளைஞர்கள் விவசாயத்துக்கு வந்தா விவசாயத்தை ஒரு தொழிலா பார்ப்பாங்க. இப்ப இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சியை இயற்கை விவசாயத்துல பயன்படுத்துவாங்க. ரசாயனங்களுக்குள்ள மூழ்கி இருக்க விவசாயிகளையும் விவசாயத்தையும் மீட்டெடுத்து முழுமையா இயற்கை விவசாயத்தை மீட்டெடுக்க முடியும்ன்ற நம்பிக்கை இளைஞர்கள் கிட்ட இருந்தாதான் நம்மளால முடியும். அடுத்தது, இளைஞர்கள் இயற்கை விவசாயத்தை கையில் எடுத்தாங்கன்னா இந்த இயற்கை உரம் மீண்டும் புத்துருவாக்கம் பெறும். பொன் விளையிற பூமி இன்னைக்கு மண் மலடாகி இருக்கு அப்படின்னா ரசாயன பொருட்கள் தான் காரணம். இதை தெரிஞ்சும் நாம மீண்டும் மீண்டும் இந்த ரசாயனங்களை பயன்படுத்துறதுன்ற சரியா? இன்னைக்கு இயற்கை உரங்கள் நிறைய இருக்கு. அதை பத்தி இங்க நமக்கு நிறைய பேர் சொல்றதுக்காக வந்திருக்காங்க. இளைஞர்களே, இயற்கை விவசாயத்தை நீங்க கையில் எடுக்கணும். ஜல்லிக்கட்டு நம்முடைய பெருமைன்னு பேசுற இளைஞர்களே, விவசாயம் நம்முடைய உரிமை இல்லவா? தாய்மொழி நம்முடைய அடையாளம்னு சொல்றவங்களே, தாய்மண் நம்முடைய வாழ்வாதாரம் இல்லையா? ரசாயனங்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் யூரியா போன்ற உரங்களையும் வாங்கி பயன்படுத்தி இந்த மண்ணை மலடாக்கிறாதீங்க. மிச்சம் இருக்கக்கூடிய இந்த விவசாயிகள் நம்முடைய முன்மாதிரியா இருக்காங்க. அவங்கள முன்மாதிரியா வச்சு இளைஞர்களான நாமும் இயற்கை விவசாயத்தை கையில் எடுத்து இயற்கையை நேசிப்போம், இயற்கை விவசாயத்தை பாதுகாப்போம். இயற்கையை நம்ம பார்த்துக்கிட்டா இயற்கை நம்மளை பார்த்துக்கும். காசு கொடுத்தா கூட உணவு கிடைக்காதுன்ற ஒரு நிலை வந்தா மட்டும்தான் விவசாயிகளுடைய மதிப்பும் மரியாதையும் நமக்கு தெரியும். இந்தியா வல்லரசாவதெல்லாம் பின்னருக்கட்டும், முதலில் அனைவருக்கும் விவசாயிகளுக்கும் நல்லுணவு வழங்கும் நல்லரசாக மாறட்டும் என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அதைத் தொடர்ந்து நாம் சிறந்த இயற்கை கரூர் மாவட்ட.